கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் செவ்வாய் பயிற்சி பலன்கள் அதை பற்றி தான் சொல்லுகிறோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி பலன் இது வரைக்கும் செவ்வாய் மீனராசியில் ராகுவோட சம்பந்தப்பட்டு இருந்தார் ராசிக்கு மாறுறார் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறுகிறார் இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்றத பன்னெண்டு ராசிகள் சொல்ல போற அதுக்கு முன்னாடி பொதுவான பலன்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும் அதாவது முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒன்றரை மாதம் இருக்க போறவர் அவர் இப்போ நாற்பத்தோரு நாள் இருக்கார் இதை பற்றி தான் இந்த விரிவாக பொது பலனை சொல்ல போற பொதுவா சொந்த வீட்டுக்கு வர எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் நன்மை தான் செய்வோம் அப்படின்றது சாஸ்திர தர்மம் அப்போ நாள் வரைக்கும் மீன ராசியில ராகுவோட சேர்ந்து இறந்த செவ்வாய் கடுமையான விலைகளை கொடுத்துட்டு இருந்தாரு ஏன்னா ராகுக்கும் செவ்வாய்க்குமே ஆகாது ராகு கேது சூரியன் சனி இது மாதிரி கிரகங்களுக்கு செவ்வாயோடைய இணைவோ செவ்வாயோடைய பார்வையோ கண்டிப்பாக நல்லது செய்யாது அப்போ ராகுவோட செவ்வாய் இருந்து மீனராசியில இருந்து நிறைய விளைவுகளை பின் விளைவுகள் விஷ ஜந்துக்கள் பயம் காற்றால் பரவக்கூடிய நோய்கள் நீரால் பரவக்கூடிய நோய்கள் இது மூலியமாவே இப்போ அது வந்துக்கிட்டு இருந்தது நம்ம நாட்டுக்கு வரலன்ற இடங்களுக்கு எல்லாம் உண்மை இப்போ கொஞ்சம் நம்ம மனசு நிம்மதியாக இருக்கலாம் ஏன்னா அவர் சொந்த வீட்டுக்கு போறாரு மேசராசிக்கு போறாரு அப்போ மேசராசில அவர் இருக்கும் போது என்ன பொது பழங்கு எப்படி ஏற்படும் கேட்டீங்கனாக்கா அவர் மேசராசில சொந்த வீட்டில் இருக்கும் போது அவர் படை சொல்லக்கூடியவர் அப்போ அந்த படை தளபதிக்கு உண்டான சக்தி அவருக்கு வந்து சேரும் அப்ப படைத்தளபதிக்கு ஒரு நேரத்துல சக்தி எப்போ வந்து சேரும் புறப்பட்டாலோ ஒரு சண்டை சச்சரவு கிளம்பினாலோ அது வரும் அப்போ வீட்டிலேயே சரி நாட்டிலேயே சரி சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு அந்த செவ்வாய் அதுக்கு உண்டான வேலையை செய்வார் ஆனால் முடிவு சுபமாகத்தான் இருக்கும் ஏனென்றால் நம் இந்திய திருநாட்டிற்கு சித்தர்களுடைய அருள் மகான்களுடைய அருள்கள் இறை சக்தி எல்லாமே சேர்ந்து இருக்கிறது இந்தியாவிலும் இருக்கிறது குறிப்பாக தமிழ்நாட்டிலுமே அந்த சக்தி நிறைந்திருக்கிறது இருக்கிறது அதனால் பின்விளைவுகள் அவ்வளவாக வராது சண்டை மூலம் அபாயம் வரும் வரும் ஆனால் வராது இப்படிதான் சொல்ல முடியும் அதனால தான் இந்த பதிவு இப்படி சொல்லிட்டு வரேன் அந்த பய உணர்வு வரும் எங்க நம்ம நாட்டுக்கு சண்டை வந்துருமோ நம்ம யாரும் எதிரி நாடு நம்ம படம் எடுத்துருவாங்களோ எங்க பார்த்தாலும் நடந்து சண்டை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு உள்ள ஒரு பயங்களை உருவாக்கி கொடுப்பாரே தவிர அது சண்டை வருவதற்கு வாய்ப்பு குறைவுதான் அதுக்குள்ள நம்ம நாட்டு தலைவர்கள் அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து பெரிய ஐநா சபையில் இருக்குண்டான சண்டை வாரத்துக்கு சமாதானம் பண்ணக்கூடிய ஐநா சபை இருக்கு இதெல்லாம் பண்ணி ஒரு குறைச்சிருவாங்க நம்ம நாட்டுக்கு வரத்துக்கு வாய்ப்பு குறைவாக தானே இருக்கிறது இது இல்லாமல் பல தலைவர்கள் உருவாகுவார்கள் இந்த மேசராசியில் செவ்வாய் வரும்போது தலைவராக இது வரைக்கும் இருக்காம இருக்கலாம் ஒரு அசோயை ஏற்படுத்தி தலைவராவார் ஒரு மேசுராசியை கூட இருக்கலாம் அது இல்லாமல் நிர்வாக தலைமையில திறமசாலை வெற்றி பெற்று பாரிசு பாராட்டெல்லாம் பெறுவாங்க நிறைய இடத்துல வந்து ஆராய்ச்சி பண்ணி அது மூலியமா பூமியில் ஆராய்ச்சி புதையல் சொல்ற இல்லையா அதை ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்கள கண்டு கண்டுபிடிப்பாங்க இப்போ கீழடியில கண்டுபிடிச்சாங்க இல்லையா தொல் தொல்லியல் துறையில் அது மாதிரி இந்த காலகட்டத்திலையும் அந்த மாதிரி உண்டான இது வரும் புதியல் கிடைக்கும் புதையல் கிடைக்கும் அது அரசாங்கத்தை சேரும் தொழில்துறை மூலயமா பல ஆராய்ச்சிகள் நடக்கும் இந்த செவ்வாய் இருக்கும்போது நடக்க போகுது செவ்வாய் அந்த சொந்த வீட்டிற்கு வந்திருக்கிறபடியால் மண் மனை உயரும் கிடைக்கும் நிறைய இடம் வாங்கி போட்டு வச்சிருப்பீங்க விற்காம இருக்கும் இப்ப விற்கும் நல்ல விலைக்கு போகும் பொதுவா ரியல் எஸ்டேட் துறை நல்ல லாபம் பார்க்கும் அப்போ அப்படி உள்ள காலகட்டமாக தான் இப்ப இந்த செவ்வாய் பயிற்சி அமைஞ்சிருக்கு பொதுவான பலனா சொல்லப்படுது அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் தன்னுடைய ராசியிலிருந்து கடகம் துலாம் விருட்சிகம் இந்த மூணு ராசியும் அப்போ கடகத்தை பார்க்கும்பொழுது நீர் ராசியான கடகத்தை பார்க்கும்பொழுது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம் இல்லையா கடகம் வந்து நீர் கிரகம் இல்லையா நான்காம் பார்வையாக பொழுது எப்பயுமே சைடு பார்வை தான் பாப கிரகங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது சனி பகவானுக்கு எப்படி மூன்றாம் பார்வை பலமுள்ளதாக அமைந்திருக்கிறதோ அதே மாதிரிதான் செவ்வாய் பகவானுக்கு நான்காம் பார்வை ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்போ எரிமலை வெடிக்கும் நெருப்பு குழம்புகள் வரும் கடலில் வந்து விழும் கடலில் உள்ள எரிமலை வெடிக்கும் இது மாதிரிலாம் நடக்கும் பூகம்பம் கண்டிப்பாக வரும் இந்த பூமிகார்கன் மேட்சத்தில் வந்து அமர்ந்திருக்க அதனால் பூகம்பம் வரும் ஒரு சிலங்களில் வரும் போகும் அதனு பயமும் நமக்கு தென்பட தெரியும் நிறைய சாலை விபத்துக்கள் நடக்கும் அடி அடி பயிரது ரத்த காயங்கள் இருப்பது ரத்தம் வருது எல்லாமே நடக்கும் இன்னும் பயமத்தினே போறேன்னு சொல்றீங்களா இல்ல இதெல்லாமே நடக்கும் ஆனா பெருவாரியான விஷயத்துல நடக்காது நம்ம நாட்டுக்கு அவ்வளவு நடக்காது இது இறை வழிபாடு ஆலயம் வரிகாரத்தில் தான் நம்ம இறை வழிபாடு பரிகாரம் சொல்லிட்டு வரும் அதனால தான் நம்ம நம்ம மக்கள் வந்து எல்லாம் மீண்டு வராங்க கொரோனா வந்து கூட எப்படி மீண்டு வந்தாங்க இந்தியா எப்படி மீண்டு வந்தது அது மாதிரி தான் நம்ம சொன்ன கேட்போம் நம்ம பயப்படக்கூடியவங்க ஆன்மீகத்துக்கு பயப்படக்கூடியவர்கள் தான் நம்ம பயபக்தி பக்தியில் பயபக்தி சொல்ல இல்லையா அந்த பயபக்தி உருவா உருவாக்கி கொண்டவர்கள் தான் நம்ம நம்ம இந்திய நாடு அதனால் கண்டிப்பாக நமக்கு அவ்வளோ பெரும்பாலும் சேதம் இருக்காது அதே மாதிரி ஏழாம் பார்வையாக துளாராசியை பார்க்கிறார் துளாராசியை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் குற்றவாளிகளுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் நீண்ட நாளாக கேஸ் போயினே இருக்கும் பெரிய குற்றம் பண்ணிப்பாங்க மக்கள்லாம்

இங்கே கெட்டதுக்கு வந்து இறை வழிபாடும் பரிகாரம் தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க எல்லாம் நல்லபடியாக தான் நடக்க போகுது இந்த செவ்வாய் பயிற்சி பலன் மக்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்னுடைய உபாசன விரோக மகாவாரை வணங்கி உங்களுக்கு அவங்களோட அருள் பருமக்களை சொல்லி வாழ்த்தி ஓம் மகிஷத் பஜாய் வித்மகே சண்ட கஸ்தா தன்னோ வாராகி பிரஜோதியா வாராகி ஒரு பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி தேவினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பி திருப்பிவிட கணவன் மனைவி பிரச்சனை விலக தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய அதோடு தொடு வசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை செவ்வாய் பயிற்சி பலன்தான் சொல்லிட்டு வரும் அந்த வகையில் ரிஷபராசிக்காரங்களை சொல்ல போகிறேன் இப்போது செவ்வாய் பயிற்சி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரப்போகிறார் பன்னிரெண்டாம் இடத்துலே செவ்வாய் வந்து அமரப்போகிறார் அவர் பார்க்கும் இடங்கள் மூன்று ஆறு ஏழு மூணு இடங்களையும் பார்க்க போகிறார் இப்போ இதனால உங்களுக்கு ரிஷப் ராசிக்காரங்களை என்னென்ன பழங்கு ஏற்பட போகுதுன்னு இப்போ சொல்ல போகிறார் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்திருக்கும்போது பன்னெண்டுக்குரியவர் அவர் பன்னெண்டுக்குரியவர் பன்னெண்டுலேயே வந்துட்டார் அப்போது அவருக்குரிய அந்த தன்மையை நடத்திதான காட்டுறோம் பன்னெண்டாம் இடன்றது நஷ்டங்கள் பிரயாணங்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் இதெல்லாம் சொல்லுது அப்போது கண்டிப்பாக வெளியூர் வெளிநாட்டு பயணத்துக்கு உண்டான விஷயங்களை உருவாக்கி கொடுப்பார் நஷ்டங்களை குறைத்து விடுவார் பயணங்களை மூலயமா நல்ல நடக்க மாதிரி வழி பண்ணி கொடுப்பார் இதெல்லாமே செய்வார் இந்த செவ்வாய் பகவான் அதே போல் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியுடைய மூணாம் இடத்தையும் பார்க்குறார் உணவு பார்க்கும்போது தைரியம் எப்பவுமே செவ்வாய்க்கு வந்து படைத்தலைப்புன்னு சொல்லணும் இல்லையா அதனால துணிச்சல் தைரியம் தன்னம்பிக்கை இதெல்லாமே நீங்கள் உங்களுக்கு சேர்ந்து வந்துடும் நல்லா வருவீங்க ஒரு காரியத்தை சாதனை பண்ணுவீங்க காரிய சித்தின்னு சொல்லணும் இல்லையா அது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் எங்கெங்கே ஒரு முடியாத விஷயம் இருக்கோ அங்கே போய் நீங்கள் முடிச்சு காட்டுவீங்க இதெல்லாம் நடக்கும் அது இல்லாமல் அடிக்கடி பயணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் நீங்கள் வண்டி வாகனப்போவும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் நீங்கள் தனியாக போனாலும் சரி மற்றவங்களோடு போனாலும் சரி ஏதோ நீங்கள் கவனமாக இருந்து பார்த்துக்கணும் அது இல்லாமல் உங்கள் மூலியமாக நீங்கள் உங்களாக நீங்களாக செய்கிற வேலை யாருடைய உதவி இல்லாமல் அப்படிப்பட்ட வேலை கண்டிப்பாக வெற்றி பெறும் மாதிரிலாம் நடக்கும் சிவராசிக்காரங்களுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாவடத்தை பார்க்குறனால வழக்குகள் வந்து முடிவு பெறும் தரவையில் வர மாதிரி கண்டிப்பாக நடக்கும் அதில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும் திடீர்னு வழக்கு வந்து திசை மாதிரி போகும் உங்களுக்கு சாதமாக இப்படிலாம் நடக்கும் அது இல்லாமல் கேட்டு த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் கடன் பிரச்சனைலாம் உங்களுக்கு தீரும் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ரிஷபராசிக்காரங்களுக்கு அப்போ நீங்கள் பிளான் பண்ணி எந்தெந்த கடனை முதல்ல தீர்க்கணும் எந்தெந்த கடனை மெல்லமாக தேய்க்கலாம் அப்படின்றது முடிவு பண்ணிக்கலாம் மாதிரி பண்ணிட்டு வாங்க அது இல்லாமல் உடம்புல ஏற்படக்கூடிய நோய் நொடிகள்லாம் ஆரம்பத்துலேயே கவனிச்சிடலாம் இதை வந்து எல்லாமே நம்ம ஆரம்பத்தில் கவனிக்காததுனால தான் சிலலாம் சில நோய் நொடிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டேஜில் வந்துட்டால் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க இது மாதிரிலாம் இருக்குது அப்போது ஆரம்பத்துலேயே அதுக்கு வந்தால் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அதனால் ஆரம்பத்தில் வரக்கூடிய நோய் நொடிகளாக நீங்கள் அதை கண்டுபிடிச்சி அந்த பரிசோதனை மருத்துவ பரிசோதனை முதல்ல டெஸ்டிங் தான் டெஸ்டிங்கில் எல்லாமே தெரிஞ்சிடும் அது பண்ணுங்கள் அது கூட யாரும் பண்ண மாட்டேறாங்க இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் செக்அப்னு இருக்குது எல்லாமே பண்ணிக்கலாம் அதனால் ஒன்றும் தவறு கிடையாது அதுக்கு வந்து நிறைய தொகையை கூட அவங்க வாங்குறதில்ல அதில் பார்த்துட்டாலே ஒன்று ஒன்று தெரிஞ்சிடும் அதுக்கப்புறம் நம்ம எது பண்ணலாம் போனால் வேணாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அதுதான் எல்லாருக்குமே நான் அந்த பதிவில் சொல்லிட்டு வரேன் முழு மருத்துவ பரிசோதனை எல்லோரும் செய்து கொள்வது நல்லது ஏன்னால் இப்போ எந்த நேரத்தில் எந்த நோய் வரும்னு சொல்ல முடியல அது மாதிரி இருக்குது காலகட்டங்கள் அதனால் இந்த பதிவில் சொல்கிறேன் அதே மாதிரி ரிசபராசிக்காரங்களுக்கு ஏழாம் பார்வையாக ஏழாம் தந்தைய அந்த ஏழாம்பேட்டை பார்க்கிறார் உங்கள் ராசிக்கு ஏழாம் பெட்டை பார்க்கிறார் அப்போது ஏழாம்ட்டை பார்க்கறதுனாலையும் கணவன் மனைவி ஒற்றுமை உங்களுக்கு ஒற்றுமையாக இருப்பீங்க சண்டசத்தை வரும் அதுதான் நீங்களே நீங்களும் சமாளமாடுவீங்க இதுதான் முக்கியமான விஷயம் உங்கள் மூன்றாம் அவர் வந்து கடல் மனை உறவில் தலையிட்டாதான் விவகாரத்து வரைக்கும் போகும் அது யாரும் வராமல் இருக்கிற பட்சத்தில் நீங்களே சரி பண்ணிப்பீங்க அது முடியும் உங்களால் ஏன்னா உரையீட்டில் தான் இருக்கீங்க அதனால் கண்டிப்பாக முடியும் இப்படி இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா விவகாரத்து வர்றது குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்போது கடவுள் மனை ஒற்றுமை வந்து கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் அது இல்லாமல் பங்குதாரர்கள் மூலிமா லாபங்கள் கிடைக்கும் அவங்களுடைய ஆலோசனை நீங்கள் கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அதுக்கு நான் நேரம் தான் இப்போ வந்துருக்கேன் அதனால தான் சொல்கிறேன் அவங்களுடைய ஆலோசனை கேட்டு நீங்கள் நடக்கலாம் நெசுவராசிக்காரங்க சொல்கிறேன் இதே நீங்கள் நல்லா யோசனை பண்ணி நடந்துங்க இந்த மாதிரி காலகட்டத்தில் கேட்டு நடக்கலாம் தப்பு கிடையாது அவங்க சொல்கிறேன் நல்லதான் இருக்கும் ஏன்னா உங்கள் லாபம் வரக்கூடிய வகையில் தான் சொல்லுவாங்க உங்களுக்கு காலக்கட்ட நேரம் நல்ல நேரமாக இருக்கு இல்லையா அப்போ அவங்க சொல்லும்போது அது கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது மாதிரி பண்ணிட்டு வரலாம் இதெல்லாமே வந்து இந்த செவ்வாயுடைய பார்வை பலனு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு இது இல்லாமல் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் எல்லா பெண்கள்லாம் கேட்டீங்க மங்கல் குழுங்கன்னா தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லுவோம் பெண்களுக்கு ஏன் சொல்கிறோன்னா கணவன் வந்து அந்த பா தாலி தான் கணவன் கணவன் இல்லைன்னா தாலி பாக்கியம் இல்லை இல்லையா அப்போது கணவனுக்கும் தீர்க்காயலாக இருக்கணும் மனைவியும் தீர்க்காயலாக இருக்கணும் போது அந்த தாலி பாக்கியம் சொல்லப்படுது அதுக்கு தான் தீர்க்க சுமங்கலி பவ சொல்லுவாங்க பெரியவங்கள்லாம் களத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க எந்த ஒரு நிகழ்ச்சியில் போனாலும் அப்படி தான் சொல்லுவாங்க பெண்களுக்கு முதல்ல எல்லாருக்கும் தீர்க்காய்சு பவ சொல்லுவாங்க ஆண்களுக்கு பெண்களுக்கு மட்டும் தீர்க்காய்சு பவ தீர்க்க சுமங்கலி பவ சொல்லுவாங்க ரெண்டுமே சொல்லுவாங்க அதனால் அந்த மாங்கல்ய பலம் இப்போ உங்களுக்கு அதிகரித்து காணப்படுது அதனால் அது பண்ணலாம் அப்போ அது இன்னும் அதிகரிக்கணும்னா நிறைய சுமங்களை எங்களுக்கு தாம்பூலம் வாங்கி கொடுங்க அந்த மாங்கல்யம் வாங்கி சாமிகிட்ட வச்சு கொடுங்க மற்றவங்களும் உங்களுக்கு அவங்களுக்கு வச்சு நீங்கள் வயசில் இருந்தால் அவங்களுக்கு குங்குமம் போட்டு இட்டு கொடுங்க நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க கேட்டிருப்பீங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க பெருவாக பொதுவாக பெண்களுக்கு தான் நான் சொல்லிட்டு வரேன் இந்த ரிசவராசி பெண்களுக்கு இதை மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு துணைச்சல் வரும் உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகமோ தொழிலோ அதில் வந்து சிறப்பாக டக்குன்னு ஒரு ஐடியா கொடுப்பீங்க அவங்க மேலதிரிகள் வந்து பாராட்டுவாங்க பரவாயில்லையே எங்களுக்கே இந்த ஐடியா தெரியலையே நீங்கள் சொல்லிட்டீங்களேன்னு வாங்க இது மாதிரிலாம் நடக்கப்போகுது அதனால் இந்த சுக்கர செவ்வாய் பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றத்தரமாக இருக்கப்போகுது நீங்கள் வந்து இறை வழிபாடுன்ற போது முருகர் வள்ளி தெய்வோடு சேர்ந்த முருகராக இருக்கணும் ஏன்னா ரிஷப் ராசிக்காரங்களுக்கு வந்து அப்படி வணங்குற முருகர் தான் நல்ல விசேஷமாக சொல்ல போகிறார் வள்ளி தேவனோடு சேர்ந்துருக்கிற முருகர் வழிபடுங்க சொன்ன மாதிரி இளைஞர் அபிஷேகம் பண்ணுங்கள் இந்த கோடைக்காலமாக இருக்கறனாலையும் செவ்வாய் வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறனாலையும் முருகப்பெருமானுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தால் நல்லது வேலும் மயிலையும் வணங்குங்க பொதுவாகவே முருகர் வணங்கும் போது வள்ளி தேவானை முருகன் மட்டும் வணங்கக்கூடாது வேலும் மயிலும் துணை முருகருக்கு அதே மாதிரி நம்மளுக்கும் துணை வேலும் மயில் தான் முக்கியம் அதுக்கப்புறம் தான் வெம்பெருமான் அதனால் வேலும் வயலும் துணை சொல்லலாம் முருகா முருகா சொல்லலாம் முருகனு கரோகர சொல்லலாம் இது மாதிரிலாம் சொல்லிட்டு வாங்க இது மாதிரிலாம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது இல்லாமல் இங்கே ரிசபராசியில் பிறந்திருக்கனால அந்த வள்ளி என்ற முருகப்பெருமானுடைய ஒரு மனைவியாகிய வள்ளி அந்த வள்ளியே வந்து சுக்கன்னு கொஞ்சம் அம்சந்தான் அதனால் வள்ளி இருக்கு வள்ளி தேவானோடு இருக்கிற முருகன் வழி வள்ளி தனியாக இருக்கிற கோயில் போயிட்டு வரலாம் திருச்செந்தூர் பக்கத்தில் கூட வள்ளி குகைன்னு இருக்குது அங்கே கூட போயிட்டு வரலாம் அதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வர இன்னும் உங்களுக்கு சிறப்பான பதில்கள் மேலும் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும் அதுதான் உண்மை இதுமாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க தான தர்மம்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து இனிப்பு வகைகளை நிறைய கொடுங்க இனிப்பு வகைகளை வந்து தானமாக கொடுங்க அது பழங்களாக இருக்கட்டும் உணவாக இருக்கட்டும் மாதிரிலாம் பண்ணலாம் இது இல்லாமல் வந்து நிறைய நீங்கள் வந்து உடை தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் இல்லாதவங்களுக்கு உடை தானம் பண்ணுறது கண்டிப்பாக நல்லதாக சொல்லப்படுது இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இறை வழிபாடு தான தர்மங்கள் இது மூலியமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய கெடு வலங்கும் குறைந்து நற்பலந்தான் ஏற்படும் ஏற்படப்போகுது அதனால் நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழும் வாழ்த்தி விடைபெறுகிறேன் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள் தேவினை ஏபிள் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பி விட கணவன் மனைவி பிரச்சினை விலக தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய அதோடு தொடு வசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய எதிரி ஸ்தம்பனம் மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை